உத்திராடம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதங்களை உள்ளடக்கிய முன்னேற்றத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழும் கன்னிராசி நேயர்களே, தங்கள் ஜென்மராசிக்குள் நிலை பெற்றிருக்கும் கேதுவை பாக்கியக்குருவாய் பார்வை பார்ப்பதால் இதுவரை குழப்பத்தில் இருந்து வந்த காரியங்களும் செயல்களும் நல்ல முடிவிற்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்களுடன் ஒத்துழைப்பும் ஒற்றுமையும் ஓங்கும். ஒரு சிலர் புதிய தொழில் துவங்குவார்கள். வியாபாரம் நல்ல லாபத்தை நோக்கிச் செல்லும். வெகு நாட்கள் ஏற்பட்டு வந்த கனவுகளின் நடைமுறைக்கு நனவாக மாறும். மறுவாழ்வு பெற்று உணர்வை அடைவீர்கள். சூரியனும் சனியும் தங்களின் தடைப்பட்ட காரியங்களை விறுவிறு என்று தடை நீக்கி நடைபெற செய்வார்கள். வழக்குகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். மனதில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல முடிவை எடுக்கும் நிலைக்கு வருவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உதவி கிடைக்கும். புதிய தொழில்களுக்கான பண வசதிகள் பெறுவீர்கள். ஆறாம் இடத்தில் தங்களின் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் தங்களின் ராசிநாதனும் தர்ம கர்மாதிபதிகளும் சந்தித்து வருவதால் எதிலும் சாத்திய தைரியம் ஏற்படும். துணிந்து இறங்கி காரியங்களை வெற்றி காண்பீர்கள். எதிரிகளை நோக்க வைப்பீர்கள். ஆறாம் இடத்தில் தங்களின் ராசிநாதனும் தர்ம கர்மாதிபதிகளும் சந்தித்து வருவதால் எதிலும் அசாத்திய தைரியம் ஏற்படும். துணிந்து இறங்கி காரியத்தில் வெற்றி காண்பீர்கள். எதிரிகளை யோசிக்க வைப்பீர்கள். எதிரிகளிடம் இருந்து விலக்கு பெறுவீர்கள். மனதில் பாரம் குறையும். உடல் ரீதியாக இருந்து வந்த நோய்களிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். அரசு பணியாளர்கள் வேறு இடம் மாற்றம் பெறுவீர்கள். அதன் விளைவாக குடும்பம், வீடு மாற்றும் ஏற்பாடுகள் நிகழும். தங்களின் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனின் மற்றும் ராகுவால் மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் தாங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். மேலும் தாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் பல முறை யோசித்து எடுத்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் அவை வெற்றியை அடைவீர்கள். பல உபாதைகளை இருந்து சிக்கல்கள் இருந்தும் மாட்டிக்கொள்ளாது இருப்பீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் மாணவர்கள் சற்று அதிகம் கவனம் செலுத்தி தேர்ச்சிகளுக்கு படிக்க வேண்டும். அவ்வாறு படித்தால் அவர்கள் நினைக்கும் உயரத்திற்கு படிப்பை எட்ட முடியும். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களுக்கு மார்ச் மூணு நாலாம் தேதியும், அஸ்தம் நட்சத்திரத்திற்கு மார்ச் நாலு ஐந்தாம் தேதியும், சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்களுக்கு மார்ச் ஐந்தாம் தேதியும் நிகழ்கின்றது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் அவர்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் முடிந்தவரை தள்ளி வைப்பது அல்லது தவிர்ப்பது நல்லது. பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் விழிப்புடனும் சிந்தித்தும் செயல்பட்டால் இந்த மாத மாசி மாதம் அவர்களுக்கு அனைத்தும் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய சிறப்பான மாதமாகவே அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.